Hello viewers, welcome to Just Talk Tamil. Tata மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் டாடா கார்களை விரும்பி வாங்கக்கூடிய மக்கள் சேஃபஸ்ட் கார் அப்படிங்கிற ஃபேக்டரை கன்சிடர் பண்ணி தான் டாடா கார்களை அதிகமாக வாங்குறாங்க. அதுக்கு காரணம் குளோபல் என்கேப்பாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட பாரத் என்கேப், இது எல்லாத்துலேயுமே பெரும்பாலான Tata car five star rating தான் சேஃப்டியில் வாங்கியிருக்கு. ஸோ இதை முக்கிய காரணமாக வச்சுக்கிட்டு தான் பெரும்பாலான நபர்கள் டாடா கார்களை வாங்குறாங்க. இந்தியாவில் அதிகமாக சேலாகக்கூடிய மாருதி அண்ட் ஹியூண்டைக்கு அடுத்தபடியாக மூணாவது இடத்துல மோஸ்ட் செல்லிங் நிறுவனமாக டாடா தான் இருக்கு. கரண்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஹியூண்டே நிறுவனத்துக்கு கடும் போட்டியா இந்த டாடா கார்கள் தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த டாடா கார்கள் போன ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு இந்த டாடா கார்களோட விற்பனை சற்று குறைஞ்சிருக்கு. அதிக அளவுல இது குறையலனாலும் கூட சிறிதளவு இது குறைஞ்சிருக்கு. அது எந்தெந்த கார்கள் போன ஆண்டை ஒப்பிடும்போது எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் மொத்தம் டாடா நிறுவனம் நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு கார்களை சேல் பண்ணியிருக்காங்க. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இவங்க விற்பனை செய்த கார்களோட எண்ணிக்கை நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு. இந்த ஆண்டை ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு கார்கள் குறைவாக சேல் ஆயிருக்கு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்தை கம்பேர் பண்ணும்போது ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய விற்பனையில் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கார் குறைவாக சேல் ஆயிருக்கு. இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கார்களை டாடா நிறுவனம் விற்பனை செஞ்சிருக்கு. டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் கரண்ட்ல எட்டு கார்கள் தான் அதிகமாக சேல் ஆகக்கூடிய கார்கள். இதில் மூணு கார்கள் தான் டாடா மோட்டார்ஸோட அதிகமான செல்லிங் பாயிண்ட்டுக்கு காரணமாக இருக்கு. இந்த மொத்த எட்டு கார்களில் ரீசெண்டாக லான்ச் ஆன டாடா கர்வும் இந்த லிஸ்ட்ல இருக்கு. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் டாட்டாவில் அதிகமாக சேலான கார் எதுன்னு பார்த்தீங்கன்னா டாட்டாவோட பஞ்சு தான். மொத்தம் பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு பேர் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு பேர் இந்த கார்களை வாங்கியிருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைல பதினாறாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்று பஞ்சு கார்களை டாடா மோட்டார் சேல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா ரெண்டாவது இடத்துல இருக்கிறது டாட்டாவோட நெக்ஸான் கார் தான். கடந்த மாசம் பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பது கார்களை சேல் பண்ணியிருக்காங்க. இதுல நெக்ஸான் ஈவியும் உள்ளடங்கும். இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் வரைக்கும் சேல் பண்ண கார்களோட எண்ணிக்கை எட்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கார்கள். இது நெக்ஸான் கார்கள் மட்டுமே உள்ளடங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைல பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு நெக்ஸான் கார்களை விற்பனை செஞ்சு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மொத்தம் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு நெக்ஸான் கார்களை விற்பனை செஞ்சிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய கார் எதுன்னு பார்த்தீங்கன்னா டாட்டாவோட டியாகோ தான். டியாகோவை பொறுத்த வரைக்கும் இவி, சிஎன்ஜி எல்லா வெர்ஷன்லையுமே லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காரணமாக கூட இந்த கார் அதிக செல்லிங் பாயிண்டை கொண்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கடந்த மாசத்துல நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு டியாகோ கார்களை டாடா நிறுவனம் விற்பனை செஞ்சிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா நாலாவது இடத்துல டாடா மோட்டார்ஸோட லேட்டஸ்டா லான்ச் ஆன கர்வ் இவி இருக்கு. கடந்த மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு கர்வ் இவியை டாடா சேல் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரீசெண்டாக லான்ச் ஆன காராக இருந்தாலும் மக்களிடத்துல அதிக வரவேற்பை ஷார்ட் பீரியட்ல கொண்டிருக்க ஒரே காராக இந்த டாடா கர்வ் இருக்கு. முக்கியமாக இந்த பெட்ரோல் அண்டு டீசல் வெர்ஷனில் இருக்கக்கூடிய கர்வ் கார்ஸ்லாம் செப்டம்பர் மாதத்துல தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது இல்லாமல் அல்ட்ராஸ் காரை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி முப்பத்தி ஒன்றும், சஃபாரியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றும், ஹரியரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டும், டிகோரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டும் விற்பனை செஞ்சுருக்காங்க டாடா நிறுவனம். இது மூலமாக டாடா பஞ்ச் அண்டு tata nexon மாதிரி டாடா ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்க கர்வும் நல்ல ஒரு சக்ஸஸ் பாயிண்ட்டுக்கு இந்த டாடா கர்வ் வழிவகுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதே போல் ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.